அவர் வாழ்ந்தார்.
அவர் மரித்து போனார்.
அவர் மரித்து போனார்.
அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
இதெல்லாம் எதற்கு என்றால், உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் மன்னிக்கும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார்.
இதற்கான எதற்கென்றால், உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் மன்னிக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார்.
இன்றைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, எவ்வளவுதான் நம்ம சம்பாதித்தாலும் எல்லாம் ஒரு ஓட்டப்பையில போடுற மாதிரி இருக்குது வாழ்க்கை.
இன்றைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில் சமாதானம் இல்லை. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் எல்லாம் ஒரு ஓட்டப்பாயில போற மாதிரி தான் இருக்கிற வாழ்க்கை.
எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் மருத்துவத்துக்கும் நம்முடைய தேவைகளுக்கும் அந்த பணம் செலவித்து விடுகிறது.
எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் மருத்துவத்திற்கும் நம்மளோட தேவைகளுக்கும் அந்த பணம் செலவித்து இருக்கிறது.
ஆனால் பணமோ, ஆனால் பட்டமோ பரலோக ராஜ்யத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்க முடியாது.
ஆனா பலமோ, ஆனா பட்டமோ பரலோக ராஜ்யத்தில் நம்மளை கொண்டு போய் சேர்க்க முடியாது.
நாம் வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிகிறதல்ல.
நாம் வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிவது அல்ல.
மரித்து போனதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை உண்டு.
மரித்து போனதுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு.
அதுவே பரலோக ராஜ்ய வாழ்க்கை, அழியாத நித்திய நரக வாழ்க்கை.
அதோட பரலோக ராஜ்ய வாழ்க்கை, அழியாத ஒரு நித்திய நரக வாழ்க்கை.
இது எதில் நாம் பங்கெடுவோம் என்று இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற வாழ்க்கையை பொறுத்து,
இது நான் எதிர்நாள் பங்கடையும் என்று இந்த உலகத்தில் வாழ்க்கை குறித்து,
இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை குறித்தே அந்த பரலோக ராஜ்யமும் அந்த நரகமும் நமக்கு கொடுக்கும்படி வேதத்தில் எழுதியிருக்கிறது.
இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்கிறோமோ அதை குறித்து அந்த பரலோக ராஜ்யமும் அந்த நரகமும் நாம் கொடுக்கும்படி இந்த வேதத்தில் இருக்கிறது.
இயேசு கிறிஸ்து மனிதனாகவே வாழ்ந்தார்.
இயேசு கிறிஸ்து அவர் மனிதனாகவே வாழ்ந்தார்.
அவர் மனிதனாகவே மரித்தார்.
அவர் மனிதனாகவே மரித்தார்.
அவர் மனிதனாக உயிரோடு எழுந்தார்.
அவர் மனிதனாக உயிரோடு இருந்தார்.
நமக்காகவே இயேசு மரித்தார்.
நமக்காக இயேசு மரித்தார்.
ஆனால் நாமோ கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆனா நாமோ கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று மனப்போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் தீராத வியாதிகளும் குடும்பத்தின் குழப்பங்களும் இயேசு தீர்க்க வல்லவராக இருக்கிறார்.
இன்றைக்கு வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளும் தீராத வியாதிகளும் குடும்பத்தில் குழப்பங்களும் இயேசு தீர்க்க அவர் மிகவும் வல்லவராக இருக்கிறார்.
உங்கள் உள்ளத்தில் நீங்கள் விசுவாசித்தால் மாத்திரம்
உங்க உள்ளத்தில் நீ ஒரு முறை விசுவாசித்தால் மாத்திரம் இயேசுவின் மகிமையை காண்பார்.
இயேசுவின் மகிமையை காண்பாய். ஏனால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற, எங்கள் கையில் உள்ள வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற
ஏனால் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற, என் கையில் உள்ள வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஒரு அற்புதங்களும் ஒரு ஒரு அதிசயங்களும் ஒரு விசுவாசத்தினால் உண்டானவர்கள்.
ஒவ்வொரு அற்புதங்களும் ஒவ்வொரு அதிசயங்களும் விசுவாசத்தினால் உண்டானவைகள். நாம் இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிறோம் அப்படி என்று சொல்வோமானால் அது தற்சமயலான விசுவாசம்.
நாம் இயேசு விசுவாசிக்கிறோம் அப்படி என்று சொல்வோமானால் அவர் தற்சமனால விசுவாசம்.
ஆனால் ஒருவன் இயேசுவின் மீது விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவருடைய வேலையில் உறுதித்தன்மையோடும் இருப்பானானால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஒருவன் இயேசுவின் மீது விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவருடைய வேலையில் உறுதித்தன்மையோடும் இருப்பானால் அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
வெறும் விசுவாசம் என்பது பேச்சுக்கானதல்ல, நாம் செயலிலும் இருக்க வேண்டும்.
வெறும் விசுவாசம் என்பது பேச்சுக்கானதல்ல, நாம் செயலில் இருக்க வேண்டும்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார்.
உன்னுடைய